எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வங்கிகளில் வைப்பு செய்த மர்ம நபர் உரிமம் மாற்றி தந்தால் தையிட்டி விகாரை காணி மக்களுக்கு. சர்ச்சையை கிளப்பிய பௌத்த கொடி அகற்றல் விவகாரம். அரசியலில் மிக முக்கியமான நபர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையில் பல ஆயிரம் கோடி ரூபாய் கணக்கான பணத்தை பல வங்கி கணக்குகளில் வைப்பு செய்திருந்த மர்ம நபர் ஒருவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி கமல் ஆரியவன்சாவின் வழிகாட்டலில் துணை போலீஸ் பரிசோதகர் இந்திக்க மிலான் தலைமையிலான விசேட போலீஸ் குழுவினரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரின் ஒரு வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேற்பட்ட தொகை இருந்ததுடன் மேலும் நான்கு கணக்குகளில் ரூபாய் ஐநூறு கோடி, அறுநூறு கோடி மற்றும் எண்ணூறு கோடி வரையிலான பெரும் தொகைகள் வைப்பு செய்யப்பட்டிருந்தது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறான அளவிலான பெரும் நிதி மோசடி சம்பவம் இலங்கையில் முதல் முறையாக வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர். மேலும் துணை போலீஸ் மா அதிபர் சந்தன கொடித்துவக்கு மற்றும் மூத்த துணை போலீஸ் மா அதிபர் ரன்மல் கொடித்துவக்கு ஆகியோரின் மேற்பார்வையில் நடைபெறும் இந்த விசாரணையில் குறித்த நபர் தனது வங்கிக் கணக்குகளை மூன்று மாதத்துக்கு ஒரு முறை மாற்றி புதிய கணக்குகளை திறந்து வைத்திருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கையின் கோடிக்கணக்கான பணத்தை வெளிநாடுகளில் வசிக்கும் தனது நெருங்கிய தரகர்களுக்கு அனுப்பி ஏதோ சட்டவிரோத வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் மேலதிக விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றவை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக கட்டப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரையின் அமைவிட காணியின் உரிமையாளர்கள் தமது காணியின் உரிமத்தை நயினாதீவு நாகதீப விகாரையின் பெயரில் உரிமை மாற்றித் கொடுத்தால் தையிட்டி விகாரை காணியை அந்த காணி உரிமையாளர்களது பெயருக்கு உரிமை மாற்றி வழங்க தான் தயாராக இருப்பதாக நயினாதீவு நாகதீப விகாராதிபதி தெரிவித்துள்ளதாக அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் செயலாளர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்களின் கோரிக்கைக்கமைய இன்று நயினாதீவு நாகதீப விகாராதிபதியை தாம் நேரில் சென்று சந்தித்து இவ்விடயம் தொடர்பில் கலந்துரையாடியிருந்தோம். இதன்போது தேர்தலிடம் எழுத்து மூலம் தையிட்டி விகாரைக்குரிய காணியை சட்டவிரோதமாக கட்டப்பட்ட காணிக்கு பதிலாக அதே அளவான காணியை விகாரை காணியிலிருந்து காணி உரிமையாளர்களுக்கு உரிமை மாற்றித் தர வேண்டும் என்றும் காணி உரிமையாளர்கள் சார்பாக கோரியிருந்தோம். அதற்கு தேர்தல் தர முடியும். ஆனால் சட்டவிரோத விகாரை காணி உரிமையாளர்கள் தங்கள் காணியை நாகதீப விகாரையின் பெயரில் எழுதி தர வேண்டும் என்று கோரிக்கை விடுவித்துள்ளார். அதனை எழுத்து மூலம் எழுதி தரச் சொன்னார். அதற்கமைய கடிதம் எழுதி கொடுத்தோம் என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்ற எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு மத்தியில் அங்கு நிறுவப்பட்ட பௌத்த கொடி அகற்றப்பட்டதாக சமூக ஊடகங்களில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி அறுநூறாவது புத்த ஜெயந்தியை நினைவு கூறும் வகையில் ஏற்றப்பட்ட பௌத்த கொடி சுதந்திர தின கொண்டாட்டங்கள் என்ற போர்வையில் அகற்றப்பட்டதாகவும் அதை மூன்று நாட்களுக்குள் மீண்டும் ஏற்ற வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச ஊடக சந்திப்பில் தெரிவித்ததை அடிப்படையாக கொண்டு இந்த குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இருப்பினும் இந்த சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்புடைய பௌத்த கொடி சுதந்திர சதுக்கத்திலிருந்து நிரந்தரமாக அகற்றப்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு முன்பு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற ஒத்திகைகளின் போது குறித்த பௌத்த கொடி அந்த இடத்தில் இருந்துள்ளது. மேலும் அது பிப்ரவரி நான்காம் தேதி கொண்டாட்டங்களின் போது மட்டுமே அகற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்கு பிறகு பிப்ரவரி ஐந்தாம் தேதி சுதந்திர சதுக்கத்தில் அக்கொடி மீண்டும் ஏற்றப்பட்டதாக முக்கிய ஊடக அறிக்கைகள் உறுதிப்படுத்தியுள்ளன. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் ஊடகப் பிரிவு ஒரு தேசிய நிகழ்வின் போது மற்ற அனைத்து கொடிகளையும் விட தேசிய கொடிக்கு முன்னுரிமை மற்றும் மிகுந்த மரியாதை அளிக்கப்பட வேண்டும் என்று வெளிப்படுத்தியுள்ளது. சுதந்திர சதுக்கத்தில் பௌத்த கொடி ஏற்றப்பட்ட கம்பம் சுதந்திர தின விழாவின் தேசிய கொடியை ஏற்றப்பட்ட பயன்படுத்தப்பட்ட கம்பத்தை விட உயரமாக இருந்ததால் தேசிய கொடிக்கு மேலே மற்றொரு கொடி தெரிவதை தடுக்க தற்காலிகமாக அகற்றுவதை செய்துள்ளது. முந்தைய ஆண்டுகளிலும் சுதந்திர தின கொண்டாட்டங்களின் போது தேசிய கொடியை கண்ணியத்துடன் பாதுகாக்க இதே நடைமுறைகள் பின்பற்றப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு விதிக்கப்பட்ட ஐம்பது சதவீத கூடுதல் கட்டணத்தை எதிர்வரும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீடிக்க நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முடிவு தொடர்பாக அரசாங்கம் வெளியிட்டுள்ள சமீபத்திய வர்த்தமானி அறிவிப்பின்படி பயன்படுத்தப்பட்ட மற்றும் புதுப்பிக்கப்பட்ட வாகனங்கள் இரண்டிற்கும் இந்த கூடுதல் கட்டணம் பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு ஜனவரி மற்றும் ஏப்ரல் மாதங்களில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்புகள் செல்லுபடியாகும் காலம் அடுத்த ஆண்டு இறுதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. நீதித்துறை வட்டாரங்களின்படி இந்த வரி தொடர்ந்து செயற்படுத்தப்படுவதால் நாட்டின் வாகன விலைகள் குறிப்பிடத்தக்க குறைவை எதிர்காலத்தில் எதிர்பார்க்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் இந்த கூடுதல் கட்டணம் ஒரு குறிப்பிடப்பட்ட காலத்துக்கு மட்டுமே நடைமுறையில் இருந்தது. தற்போதைய பொருளாதார நிலைமைகள் மற்றும் அந்நிய செலாவணி மேலாண்மையை கருத்தில் கொண்டு இந்த நிவாரணத்தை வழங்க வேண்டாம் என்று அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் சந்தையில் தற்போது அதிகமாக உள்ள வாகனங்களின் விலைகள் அதே அளவில் நிலையாக இருக்கும் என்றும் சந்தை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
உலகச் செய்திகள்.
பிரான்ஸ் அரசியலில் மிக முக்கியமான நபராக கருதப்படும் எண்பத்தி ஆறு வயதான ஜேக் லாங் மற்றும் அவரது மகள் ஹரோலின் லாங் ஆகியோர் மீது வரி ஏற்பு மற்றும் பணம் மோசடி தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணையை பிரான்ஸ் நீதித்துறை சட்டத்தரணிகள் இன்று தொடங்கியுள்ளார்கள். சமீபத்தில் அமெரிக்க நீதித்துறையால் வெளியிடப்பட்ட எப்ஸ்டீன் கோப்புகளில் ஜெக் லாங்கின் பெயர் சுமார் எழுநூறு முறை இடம்பெற்றுள்ளது. ஜெக் லாங் தனது குடும்ப தேவைகளுக்காகவும் பயணங்களுக்காகவும் எப் ஸ்டீஃபன் தனிப்பட்ட விமானம் மற்றும் கார்களை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. ஜெக் லாங்கின் மகள் ஹரோலின் எப்ஸ்டீனும் இணைந்து அமெரிக்க விர்ஜின் தீவுகளில் பைட்டோன் எல்எல்சி என்ற பெயரில் ஒரு நிறுவனத்தை தொடங்கியுள்ளதாகவும் கோப்புகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி எட்டிலேயே ஸ்டீவன் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட பின்னரும் ஜெக் லாங் அவருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததற்கான ஆதாரங்களும் கிடைத்துள்ளன. தற்போது பாரிஸில் உள்ள அரப் வேர்ல்ட் இன்ஸ்டிடியூட் நிறுவனத்தின் தலைவராக இருக்கும் ஜெக் லாங் தன் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார். எஸ் ஸ்டீவன் ஒரு கலை ஆர்வலர் என்ற முறையிலேயே தனக்கு தெரியும், அவரது குற்ற பின்னணி பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். புகழ்பெற்ற இயக்குனர் ஊட்டிலான் மூலமே தனக்கு எப்ஸ்டீன் அறிமுகமானதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வங்கிகளில் வைப்பு செய்த மர்ம நபர் உரிமம் மாற்றி தந்தால் தையிட்டி விகாரை காணி மக்களுக்கு. சர்ச்சையை கிளப்பிய பௌத்த கொடி அகற்றல் விவகாரம். அரசியலில் மிக முக்கியமான நபர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு.